ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கனாக்கா, இது சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பச்சை பயிறு தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாசிப்பருப்பு அந்த தோலோடு இருக்கக்கூடிய அந்த pasiparuppu dosai பண்ணுறதுக்கு ஊற வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஊற வச்சிட்டேன். அப்போ தான் வந்து அந்த பா pasiparuppu வந்து நல்லா ஊறி நம்ம அரைக்கிறதுக்கு நம்ம நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சிடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை அந்த நான் காமிச்ச கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை அரைக்கும் போது இதோட கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வந்து இஞ்சி, அதோட சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதோட உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டேன். பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரம், அந்த சீரகத்தோட வாசனை எல்லாமே நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த தோசை. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பச்சை பயிரில் நல்ல ஒரு இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதோட இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். சட்னி இல்லாமல் சாப்பிட்டாலுமே இந்த தோசை வந்து நல்லாவே டேஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே அதில் காரம் சேர்த்துருக்கோம், வாசனைக்கு வந்து சீரகம், அதோட இஞ்சி அதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து நல்ல ஒரு மணமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் வந்து சிலருக்கு வந்து சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட பிடிக்காது. அதனால் உங்களுக்கு விருப்பமான சட்னி வந்து எது வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இஞ்சியெல்லாம் சேர்த்து ஒரு சட்னி அரைச்சிருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் அந்த சட்னி ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தோசையை வந்து நல்லா ஊற்றிட்டு இதை வந்து நல்லா சாஃப்டாக வேணுனாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நல்லா ஒரு கிறிஸ்பியாக பசங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு கிறிஸ்பியாக வேணும்னாலும் அப்படியே வந்து செய்யலாம். ஆனால் நல்லா வந்து வேக வேக விட்டு எடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அதுக்கப்புறமா எடுத்து கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த பாசிப்பருப்பெல்லாம் நல்லா வெந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். அதோட மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி மீன் குழம்பு தான். அதாவது மத்தி மீன் வந்து வாங்கியிருந்தோம். மத்தி மீன் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஆல்ரெடி நம்ம சேனல்லே நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன், ரெசிபிஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இதை நல்லா இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். வீக்கெண்டு மட்டும் கிடையாது, நம்ம வீக் டேஸ்லேயும் இந்த மூலம் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஒரு ஹெல்த்தி வெர்ஷனாக வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும். இது ஒரு சின்ன ஒரு ஐடியாவாக இருக்குமே அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். இது மட்டும் இல்லை, இதை போல் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் இருக்குது. அப்படியே நம்ம வந்து அந்த மூலம் நம்ம செஞ்சு கொடுத்து கூட நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல டிஷ்ஷை வந்து கொடுக்கலாம். இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மீன் வேறு கொஞ்சம் கழுவணும். அதனால் நான் போய் மீன்லாம் கழுவிட்டு வந்துடுறேன். நீங்கள் அதுக்குள்ளே நான் பொங்கலுக்கு போட்ட கோலங்கள்லாம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டே இருங்க.
ஒரு வழியாக மீன்லாம் கழுவி குழம்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதாவது பாதி வறுத்தது பாதி வறுக்க வேண்டியது அப்படின்னு எல்லாமே தனித்தனியாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. குழம்பு இந்த ஒரு பக்கம் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு சாதமும் வந்து வச்சுட்டேன். அதில் தான் வந்து ஹெல்த்தியாக வந்து மத்தியானம் லஞ்சையும் வந்து முடித்தாச்சு. லஞ்சு பண்ணி முடித்த உடனே வந்து கொஞ்சம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸையும் நான் வந்து செஞ்சு வச்சுருவேன் சண்டேஸில். எனக்கா மதியம் சாப்பிட்டுட்டு நம்ம டிவி பார்த்துட்ருப்போம். அப்படியே அப்புறம் ஈவினிங் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு மறுபடியும் டிவி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சாப்பாடு முடிச்சுட்டே வந்து ஸ்நாக்ஸு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கனாக்கா அந்த வாழைப்பழம் வச்சு ஆல்ரெடி இந்த ச ரெசிபியை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதாவது ரவா, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், அதோட கொஞ்சமாக வந்து நெய், அதோட ஏலக்காய். ரவா வந்து கொஞ்சம் அந்த கடாயில் வந்து தண்ணியோ இல்லை பாலோ சேர்த்துங்க. ஒரு கப் ரவானா ஒரு கப் அளவுக்கு தண்ணி இல்லைன்னா பால், அது ரெண்டையும் சேர்த்துட்டு அதை கொஞ்சம் அதிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட வாழைப்பழம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. அதோட நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஏலக்காய் பொடி சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துகிட்டே இருந்தால் நல்லா இறுகலான ஒரு பதத்துக்கு வந்த பிறகு நல்லா ஆறின பிறகு அதை அது போல் சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பணியாரம் செய்யக்கூடிய அந்த பேனில் எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணால் உங்களோட ஆப்ஷன் தான் சேர்த்துட்டு அதை பால்ஸை கொஞ்சம் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வேகும். அந்த ரவா சேர்த்துருக்கிறதுனால மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் மிதமான தணல்லே கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து அந்த வாழைப்பழத்தோட வாசனை, ரவாவோட அந்த கிறிஸ்பினஸ் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அந்த ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. அதோட உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஒரு, அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கிச்சன் ஆர்கனைசேஷன், அதாவது கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன், அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.